எல்லாம் வல்ல இறைவனின் பேரால் ஆரம்பிக்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. வடக்கு கிழக்கு அரசியல் பிரச்சினை தொடர்பாக சிறிது பேசலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது இன்னும் வடக்கு கிழக்கு தமிழ் அரசியல்வாதிகள் மற்றும் முஸ்லிம் அரசியல்வாதிகள் இந்த நாட்டிலே ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருப்பதை சரியாக உணர்ந்து கொள்ளவில்லை போல்தான் அவர்களுடைய பேச்சுக்கள் எல்லாம் தென்படுகின்றன. தமிழ் மக்களின் பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்று வடக்கிலிருந்து கடுமையான குரல்கள் பேசப்படுகின்றன. ஆனால் அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்கின்றது என்று. இந்த நாட்டிலே விவசாயிகளுக்கு பிரச்சனை இருக்கின்றது, மீனவர்களுக்கு இருக்கின்றது, கைத்தொழிலாளர்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது, கல்வியலாளர்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது, எல்லோருக்குமே பிரச்சனை இருக்கின்றது. அதனை விட்டுவிட்டு இந்த வடக்கு கிழக்கு பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்றுதான் இன்னும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நேற்று கஜேந்திரன் பேசுகின்ற போது சொல்லுகின்றார், நான் இந்த வடக்கு கிழக்கு பிரச்சனையை நீங்கள் தீர்ப்பதற்குரிய வாய்ப்பினை உங்களுக்கு புத்த பெருமானும் எங்களுடைய கடவுள்களும் வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். அந்த இடத்திலே முஸ்லிம்கள் சம்பந்தமாக அவர்கள் எப்போதுமே கதைப்பது கிடையாது. நாங்கள் சரியாக நோக்குகின்ற போது நாங்களும் ஒரு தேசிய இனம், இலங்கையில் உள்ள முஸ்லிம்கள் ஒரு தேசிய இனம், அவர்களுக்கும் ஒரு நிலப்பரப்பு வேண்டும் என்று பார்த்தால் அது கிழக்குத்தான் முஸ்லிம்களின் தாயகம். எனவே தேசிய மக்கள் சக்தி அல்லது அதற்கு முன்னிருந்த மக்கள் விடுதலை முன்னணிதான் வடக்கையும் கிழக்கையும் வெவ்வேறு மாகாணங்களாக பிரித்தது. ஏற்கனவே இந்த இரண்டு மாகாணங்களும் ஒன்றாக காணப்பட்டன. அதிலும் ஏதோ ஒரு நியாய குறைச்சல் தென்படு போல் தென்பட்டது போல்தான் தெரிந்தது. ஏனெனில் இந்த நாட்டில் உள்ள ஒன்பது மாகாணங்களில் ஏழு மாகாணங்கள் தனித்தனியாக இருக்க வடக்கும் கிழக்கும் ஒரே மாகாணமாக காட்சி அளித்தது என்பது அது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக, ஒரு சிந்தனைக்கு பொருந்தக்கூடிய விஷயமாக தென்படவில்லை. அதனால்தான் ஒன்பது மாகாணங்களும் ஒன்பது மாகாணங்களாகவே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மக்கள் விடுதலை முன்னணியினர் ஒரு வழக்கொன்றை தாக்கல் செய்து எட்டு மாகாணங்களையும் ஒன்பது மாகாணங்களாக ஆக்கினார்கள். அதாவது வடக்கு தனி மாகாணமாகவும் கிழக்கு தனி மாகாணமாகவும் பிரிக்கப்பட்டது. இது இப்படி இருக்க இன்னும் ஒரு சாரார் முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே வடக்குக்கு தமிழ் ஆளுநரை நியமித்திருக்கின்றார்கள், கிழக்கிற்கு சிங்கள ஆளுநரை நியமித்திருக்கின்றார்கள். முஸ்லிம்கள் அநீதி இழைக்கப்பட்டதாக பட்டுவிட்டதாக சிலர் கூக்குரல் இடுகின்றார்கள். இனிமேலாவது இந்த நாட்டில் எல்லோரும் நாங்கள் இலங்கையர்கள் என்கின்ற அந்த குரல் ஓங்கி ஒலிப்பதற்கு எல்லோரும் ஒன்றுபட வேண்டும். முதலில் நாம் ஒன்றுபட வேண்டும். எங்கள் நாங்கள் இந்த நாட் இலங்கையின் ஸ்ரீலங்காவின் மக்கள், ஸ்ரீலங்கா தான் எங்களுடைய தேசியம் என்ற அந்த கணிப்பிற்கு எல்லோரும் வர வேண்டும். அதன் பிற்பாடு ஒவ்வொரு பிரதேசங்களிலும் இருக்கின்ற பிரச்சினைகளை அரசுக்கு எடுத்து கூறி அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும். சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்ற, அநியாயமாக அடைக்கப்பட்டிருப்பவர்கள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். அதற்கும் எல்லோரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். ஏனெனில் எந்த ஒரு உயிரினம் கூட கூட்டுக்குள் அடைக்கப்பட்டிருக்க கூடாது. அதிலும் மனிதர்கள் இப்படி நியாயமற்ற முறையில் அடைத்து வைக்கப்பட்டிருப்பது, அந்த விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டு அந்த விடயங்கள் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். இந்த நாட்டிலே இருக்கின்ற கைதிகளின் எண்ணிக்கை வெகுவாக குறைய வேண்டும். ஏனெனில் சந்தேக நபர் சந்தேக நபர் என்று கூறியே பல தசாப்தங்களாகவும் சிலரை அடைத்து வைத்திருப்பது இந்த நாட்டுக்கு பலத்த அவமானமாக இருக்கின்றது. இந்த மனித வலு இவ்வாறு முடக்கப்படுவது என்பது மிகவும் வேதனைக்குரிய விடயம். எனவே தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள், மலையக தமிழர்கள் இப்படி பிரிந்து கொண்டு செல்லாமல் எல்லோரும் இந்த நாட்டின் புதல்வர்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கின்றேன், இந்த நாட்டிலே சிறுபான்மையினர் யார் என்று பார்த்தால் ஒரு ஏழு வீதமான செல்வந்தர்கள், பெரும்பான்மையினராக இருப்பவர்கள் தொண்ணூத்தி மூன்று வீதமான வறியவர்கள். இதை வைத்துத்தான் நாங்கள் இந்த நாட்டை எப்படி கட்டியெழுப்புவது என்று தீர்மானிக்க வேண்டும். அதற்காக செல்வந்தர்கள் ஏழையாக்கப்பட வேண்டும் என்றோ அல்லது ஏழைகள் செல்வந்தர்களை அடக்கி ஆள வேண்டும் என்றோ இங்கு நான் கூற வரவில்லை. அது எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியின் கொள்கையும் அல்ல. எனவே நாம் அந்த விடயத்தில் மிகுந்த அக்கறையோடு செயல்பட வேண்டும். எல்லோரும் இலங்கையர்கள் என்கின்ற அந்த தலைப்பிற்குள் நின்று நாம் எங்களுடைய பிரச்சினைகளை தீர்க்க வேண்டும். அடுத்ததாக தற்போது காலி முகத்திடல் போன்ற இடங்களில் ஆங்காங்கே வாகனங்கள் நிறுத்தப்பட்டு உரிமை கோருவதற்கு ஆள் இல்லாமல் கைவிடப்படுகின்றன. இவையெல்லாம் இந்த நாட்டு மக்களின் வரிப்பணத்திலே இருந்து சொகுசாக வாழ்வதற்காக அரசியல்வாதிகள் பெற்றுக்கொண்ட வாகனங்கள்.
இதற்கும் ஒரு வகையாக கதையை புரட்டுகிறார்கள். அதாவது, நாங்கள் தேர்தலின் முன்னர் சொன்னோம் தானே, இரண்டு வாகனம் இருந்தால் அதில் ஒன்றை எடுத்து விடுவார்கள் என்று சொல்லி, இரண்டு வீடு இருந்தால் அதில் ஒன்றை எடுத்து விடுவார்கள் என்று, அதனுடைய முதற்கட்ட நடவடிக்கை தான் இந்த வாகனங்கள் இப்படி கைவிடப்படுவது என்று ஒரு வகையாக மக்களை மீண்டும் குழப்பத் தொடங்கி இருக்கின்றார்கள். இந்த விடயமும் முறியடிக்கப்பட வேண்டிய விடயம். ஏனெனில் தெளிவாக செய்திகளிலே குறிப்பிடுகின்றார்கள், இவை அரச திணைக்களங்களுக்கு என்று வாங்கப்பட்ட சொகுசு வாகனங்கள். இவை யாரிடம் இருக்கின்றது என்றே தெரியாமல் இருந்தது. இப்போது ஆங்காங்கே கைவிடப்படுகின்றது. இந்த வாகனங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட வாகனங்களை வைத்திருப்பவர்களால் கைவிடப்பட்டவை கிடையாது. இவை எங்களுடைய வரிப்பணத்தில் வாங்கப்பட்ட வாகனங்கள். இதனை இப்பொழுது கைவிட்டு விட்டு தலைமறைவாக அவர்கள் சென்று விடுகின்றார்கள். இன்னும் ஒரு தொகை ஒரு தொகை வாகனத்தை இன்னும் கண்டுபிடிக்க முடியாமலே உள்ளது. எனவே செய்திகளை தெளிவாக கேட்டு தெளிவாக பரிமாற வேண்டும். இந்த நாட்டிலே மீண்டும் ஒரு முறை குழப்பம் வரக்கூடாது. ஏனெனில் இந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் குழப்பமில்லாத ஒரு அமைதியானதொரு சூழல் ஸ்ரீலங்காவில் தென்பட்டிருக்கின்றது. இது வரலாற்றில் முதல் தடவை. எனவே இதனை குழப்புபவர்கள் குழப்ப குழப்புவதற்காக இன்னும் சிலர் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு பொதுமக்கள் இடமளிக்கக்கூடாது. தொடர்ந்தும் விடயங்களை, சந்தேகங்களை உரியவர்களிடம் கேட்டு தெளிவு பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.